தினமும் என்னை கவனி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வண்டியில் ஒரு பகுதியில் எழுதி வச்சுருப்போம். அது எதுன்னா பேட்ரி. பேட்ரி பார்த்தீங்கன்னா அதனுடைய மெயின்டெனன்ஸ் முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த டெர்மினல் வந்து அந்த பூர்ணம் பூத்த மாதிரி இருக்கும். அதை முதல்ல வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் டெர்மினல் சுத்தமாக இருந்தாலும் அந்த டெர்மினல் வந்து நல்லா டைட்டாக இருந்தால் மட்டுமே தான் பேட்டரிக்கான முழு சார்ஜும் பேட்டரியில் போய் ஸ்டோர் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்க் வாட்டர், அந்த பேட்டரிக்கு ஊற்றக்கூடிய டிஸ்க் வாட்டரும் அந்த ஆசிடுடைய லெவலை வந்து மெயின்டைன் பண்ணணும். அந்த டிஸ்க் வாட்டர் நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய அந்த விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. புதுசாக வரவங்களுக்கு இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா அந்த பூத்து இருக்கக்கூடியதை சுடு தண்ணி வச்சு கூட கழுவலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கிரீஸ் அப்ளை பண்ணி விட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த பூர்ணம் பூத்த மாதிரி இருக்கிறது கொஞ்சம் குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இன்னும் நிறைய பற்றி சொல்ல போகணுன்னா இந்த டிஸ்க் வாட்டர் பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றுறது வந்து சரியான அளவு இருக்கணும். அதுக்கு அளவு அதிகமாக நம்ம ஊற்றிட்டாலும் அந்த டிஸ்க் வாட்டர் வந்து கீழே வலிஞ்சு ஓடுறதுக்கு கூட வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மாதிரி செய்யக்கூடாது. இப்படி நிறைய சின்ன சின்ன விஷயங்களை கரெக்டாக மெயின்டைன் பண்ணாலே நம்ம பேட்டரி நம்ம வந்து நிச்சயமாக பாதுகாத்துக்கலாம். ரொம்ப நாள் நீடிச்சு உழைக்கும்.